வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன முக்கியமான செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். சமூக நீதி என்பது குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் தெரியாது, அவர் மகன் உதயநிதிக்கும் தெரியாது, எடப்பாடி பழனிசாமிக்கும் சுத்தமா தெரியாது என திண்டுக்கல் பாமக வேட்பாளர் திலகபாமாவை ஆதரித்து பேசிய பாமக தலைவர் அன்புமணி இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் இன்று மாலை ஆறு மணியுடன் அரசியல் கட்சிகளின் அனைத்து வகையான பிரச்சாரமும் முடிவடைகிறது. தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இன்று மாலை ஆறு மணிக்குள் தொகுதியை விட்டு வெளியேற தேர்தல் ஆணையம் உத்தரவு. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்த நிலையில் ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கப்படுவதாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் அறிவித்துள்ளது. முதலில் தாக்குதல் நடத்திய இஸ்ரேலை கண்டிக்காமல் தற்காப்புக்காக பதில் தாக்குதல் நடத்திய ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கப்படுகிறது என சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அதிமுகவை விட்டு டிடிவி தினகரனை பதினாலு ஆண்டுகள் விலக்கி வைத்ததற்கு காரணம் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே டிடிவி தினகரன் அதிமுகவினரை தன் பக்கம் இழுத்து முதலமைச்சராக வேண்டும் என்பது தொடர்பாக உளவுத்துறை கொடுத்த அறிக்கையின் காரணமாக கட்சியை விட்டு நீக்கி வனவாசம் போக வைத்தார் ஜெயலலிதா என தங்க தமிழ்ச்செல்வன் கூறியுள்ளார். உள்ளூர் பாமக நிர்வாகிகளை வேட்பாளர் திலகபாமா கண்டுகொள்ளாததால் திண்டுக்கல்லில் தனது இறுதிக்கட்ட பிரச்சாரத்திற்காக வந்திருந்த அன்புமணி பேசிக் கொண்டிருந்த போதே கூட்டம் கலைந்து சென்றது. இதனால் ஒரு மணி நேரம் காலி சேர்களிடையே உரையாற்றும் நிலை ஏற்பட்டது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் டிகிரி மற்றும் டிப்ளமோ படித்த இளைஞர்களுக்கு வேலைக்கான பயிற்சி வழங்கப்படும் என்றும், இந்த பயிற்சி காலத்தில் இளைஞர்களின் வங்கிக் கணக்கில் ஆண்டுக்கு ஒரு லட்சம் டெபாசிட் செய்யப்படும் என ராகுல் காந்தி கூறியுள்ளார். செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், லோக்சபா தேர்தலுக்கு பிறகு மத்தியில் ஆட்சி அமைப்பதில் இழுபறி என்ற நிலைமை வந்தால் யாருக்கு ஆதரவு என்பது குறித்து அந்த நேரத்தில் தெரிவிப்போம் என்றும், உச்சநீதிமன்ற உத்தரவையை மதிக்காத தேசிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்து என்ன பயன் என்று தெரிவித்துள்ளார். நெல்லை லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மீதான வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த வேண்டும் என்றும், அவரை தகுதி நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என கோரிய மனுவை நாளை விசாரிப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.